ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். அதாவது நாம் காலை எழுந்த உடனேயே இந்த ஒரு செயலை செய்ததற்கு அப்புறமாக, இது வந்து ஒரு செயல் கூட கிடையாது. நாம் வந்து காலை நேரத்துல எழுந்த உடனே இந்த ஒரு செயலை மட்டும் நாம் வந்து, அதாவது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நாம் வந்து செஞ்சு விடணுமாங்க. அப்படி செய்து விட்டதுக்கு அப்புறமாக நம்மளுடைய வேலைகளை வந்து நாம் செய்ய ஆரம்பித்தோம் என்றால் நம்மளுடைய வாழ்க்கையில் அதற்கப்புறமாக ஏற்பட இருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் ஒரு விடுபாடானது கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். அதாவது kanchi மகான் என்று அழைக்கப்படக்கூடிய மகா பெரியவா அவர்கள் அவரது பக்தர்களுக்கு இதனை போன்று ஒரு அறிவுரையை கூறியிருக்கிறார். அதாவது இதையும் ஒரு வழிபாடாக நீ வந்து செய்து வா, இதனால் உனக்கு அன்றைய நாளில் உனக்கு நடக்க இருக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் உனக்கு வந்து தீர்வானது கட்டாயம் கிடைக்கும் என்பது போல kanchi மகான் அவர்கள் கூறியிருக்கிறார். அதாவது அவர் எதற்காண்டி இப்படி கூறினார் என்று பார்த்தோம் என்றால், kanchi மடத்தில் அவரது பக்தர்களை பக்தர்கள் அவரை சந்திக்க வந்திருக்கிறார்கள். அப்படி சந்திக்க வந்த பக்தரிடம், பெரியவா, நான் காலையில் எழுந்த உடனேயே ஏதாவது ஒரு டென்ஷனுடனையும் அது மட்டுமல்லாமல் இன்று இந்த ஒரு செயலை முடிக்க கட்டாயம் முடித்தே ஆக ஆக வேண்டும் என்கிற ஒரு பயத்திலுமே நான் வந்து என்னுடைய காலை பொழுதில் வந்து நான் எந்திக்கிறேன் பெரியவா என்பது போல பெரியவாவிடம் இதனை போன்று அவரை சந்திக்க வந்த பக்தர் கூறியிருக்கிறார். அதற்கு பெரியவா அவர்கள், அதாவது காலை நேரத்தில் அனைவருக்குமே ஒரு ஒரு வேலைகளானது இருக்கத்தான் செய்யும், அனைவருக்குமே திட்டமிட்ட வேலைகளை முடிப்பதற்கும் அது மட்டுமல்லாமல் ஏதாவது வேறு இடத்திற்கு செல்ல வேண்டும் என அனைவருக்குமே ஏதாவது ஒரு வேலைகளானது கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். அப்படி அது என்ன வேலையாக இருந்தாலும் பரவாயில்லை, நாம் காலை நேரத்தில் எழுந்த உடனே இந்த ஒரு செயலை மட்டும் நாம் வந்து பார்த்து விட வேண்டுமாங்க. நமது கண்களால் இதை வந்து எழுந்த உடனேயே பார்த்து விட்டு அதற்கு அப்புறமாக நமது வேலைகளை எல்லாம் நாம் வந்து செய்ய வேண்டுமாம். அப்படி நாம் இதை பார்த்துவிட்டு செய்வதனால் அன்றைய நாளில் நமக்கு மிக பெரிய அதிர்ஷ்டங்கள் நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே மறக்காமல் அதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று காண்பதற்கு முன்பாக நம்ம சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் பெரியவா பற்றிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். மறக்காம உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்களோ பிரச்சனைகளோ இருந்தால் அதனையும் நீங்கள் கமாண்ட் வாயிலாக கேளுங்கள், அதற்கும் நான் வந்து உங்களுக்கு பதிலளிக்கிறேன். அதாவது kanchi மகான் எதை வந்து நாம் காலை நேரத்தில் எழுந்தவுடனே பார்க்க வேண்டும் என்று கூறினார் என்று பார்த்தோம் என்றால், நாம் அனைவருமே காலையில் எழுந்தவுடனே மொபைல் போனை எடுப்பது, அதை யூஸ் பண்ணுவது போன்ற செயல்களில் தான் நாம் வந்து மிகவும் தீவிரமாக இருப்போம். அதை வந்து தவிர்த்து விட்டு காலையில் எழுந்த உடனேயே சூரியன் இருக்கிறது அல்லவா, அந்த சூரியன் உதிக்கிறத வந்து நம்ம பார்க்க வேண்டுமாங்க. அந்த கதிரவனை வந்து நம்ம பார்த்து சூரிய பகவானிடம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நீங்கள் வந்து கூறி அந்த பிரச்சனையானது இன்று ஒரு முடிவானது வந்துவிடும், அதற்கு தீர்வானது கிடைத்துவிடும் என்பது போல நீங்கள் கூற வேண்டுமாம். அதாவது கதிரவனை பார்த்து கிழக்கு திசை நோக்கி உங்களது முடிந்தால் உங்களது கைகளை கூட நீங்கள் தூக்கி அவரை பார்த்து வணங்க வேண்டுமாம். இப்படி நீங்கள் செய்வதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா வித பிரச்சனைகளும் தீர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்யுங்கள், உங்களை உங்களுக்கு பிரச்சனைகளானது தீர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது.